Hi friends, நம்ம சேனலில் இன்றைக்கி அருமையான சூப்பரான murukku recipe நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். கடையில் வாங்கினா அரை கிலோ murukku மாவு, ஒரு ஸ்பூன் எள்ளு, ஒரு ஸ்பூன் ஓமம். ஓமத்தை கையில் திறக்கி விட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை பெருங்காயம், ஒரு ஸ்பூன் பட்டர், தேவையான அளவு உப்பு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பட்டர் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு தேங்காய் உடச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். murukku நான் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நல்லா மாவை பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. மாவு வந்து இந்த பதத்துக்கு இருக்கணும், murukku மாவு இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடாதீங்க. இந்த மாதிரி நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ murukku அச்சில் நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி டிசைன் தான் நீங்கள் murukku சுடணும் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு எந்த மாதிரி டிசைன் தேவையோ அந்த மாதிரி டிசைன் எடுத்துக்கோங்க. எண்ணெய் தடவியாச்சு. இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இப்போ மாவு வச்சாச்சு. நம்ம ஒரு கரண்டியில் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு சலாடை கரண்டியில் நம்ம முறுக்கை இந்த மாதிரி புழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி புழிஞ்சிட்டு எண்ணெயில் நம்ம போட்டுக்கலாம். டைரெக்டாக கூட முறுக்கை நீங்கள் அப்படியே எண்ணெயில் புழிஞ்சிக்கலாம். நம்ம அந்த கரண்டியில் புழிஞ்சு புழிஞ்சு போடுறதுனால murukku வந்து ஒரே மாதிரி ஷேப்பாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். இப்போ நம்ம எல்லா முறுக்கையும் எண்ணெயிலே போட்டுடலாம். murukku செய்யலாம் ரொம்ப நேரம் தேவைப்படாது. மாவு இருந்தால் பத்து நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா murukku வந்து murukku வந்து கலராக வந்துடும், ஆனால் வேகாது. இப்போ நம்ம திருப்பி திருப்பி விடலாம். முறுக்கில் பப்புள்ஸ்லாம் அடங்கிருச்சுன்னா murukku வெந்துருச்சுன்னு தெரியும். இப்போ முறுக்கில் பப்புள்ஸ்லாம் அடங்கிருச்சு. இப்போ murukku வந்துருச்சு. நம்ம இந்த மாதிரி கலர் வந்தோடனே முறுக்கை எடுத்துடலாம். இப்போ நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான், murukku செம்மையாக சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.